1949ல யாரு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிச்சாங்கன்னு ஹிஸ்டரி இருக்கு. இவங்க புதுவிதமான விஷயங்களை வந்து பொதுமக்கள்கிட்ட பரப்பணுன்ற விதத்துல தான் தாத்தா தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத பேச்சோட பேச்சா அப்படியே ஒரு வார்த்தையை விட்டுட்டு போறாங்களே, இது வன்மையா கண்டிக்கிறோம். கடந்த 4 வருடங்களாக அவர் வந்து இது சம்பந்தமா நிதி ஆயோக் சம்பந்தமா போகல. நிதி ஆயோக் சம்பந்தத்துல வந்து இவர் வந்து சில போய் திரு பிரதமர் அவர்களை வந்து சந்திச்சு பேசுற மாதிரி புகைப்படம் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவரை தனியாக சந்திக்கிறதுக்கு நேரமும் கேட்டதாக ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. வெள்ளை கொடியும் இல்லை, அவர் போட்டிருக்கிற காவி கொடியும் இல்லை. இது எந்த அர்த்தத்தை குறிக்கிறது அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை. எதிர்ப்பு அரசியல் 4 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு. இப்பதான் முதல்வருக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது நிதி ஆயோக் கூட்டம்னா என்னன்னு தெரியுமா, தெரிய வந்திருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் போதே அடுத்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டார். எனக்கு பேரு கிடைக்குது, எனக்கு வந்து இது மூலமா நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு குறுக்கு புத்தியில சேர்றவங்க தான் இந்த காலத்துல ரொம்ப அதிகம். அங்க என்ன நடக்குது அப்படின்றத கூட தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இன்னும் அவங்க பின்னணியெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய அம்மா திமுகல வந்து மகளிர் அணி பொறுப்புல வந்து இருக்கிறாங்க அவங்க மாவட்டத்துக்குள்ள.
TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் உமா நாச்சியார், பாஜக. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த ed raid ஸ்டார்ட் ஆகுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே நம்மளுடைய துணை முதல்வர் வந்து ரொம்ப நிறைய லைம்லைட்ல வரல. இப்போ திடீர்னு வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாம ஈடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லை அப்படிங்கிற அவருடைய பழைய டைலாக் ஒண்ணு மறுபடியும் பேசியிருக்காரு.
அவர் சொல்வது அவருக்கு சரிதான். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பக்க பலமாக யார் இருக்கிறாங்கன்னா உச்ச நீதிமன்றம் இருக்கு. இப்ப உச்ச நீதிமன்றத்தை தங்களுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் எப்பொழுது இறையாண்மை சட்டத்தை கரெக்டாக கையில எடுக்க போறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க எதுக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் பயம் இல்லை, அரக்கோணத்துக்கும் பயம் இல்லை. இப்படிதான் வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க என்ன ஈடி வந்தாலும் சரி நான் பாத்துக்கிறேன், மோடிக்கு பயம் இல்லை. யாரு உங்களை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இவர் வந்து ஒரு துணை முதல்வரா ஒரு அமைச்சரா வச்சிருக்காங்க. ஒரு பண்பட்ட வார்த்தைகளை கூட இவருக்கு சொல்ல தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். rathish, ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜுஜு இவர்கள் எல்லாம் மேனேஜ் பண்ணணும். மேனேஜ் பண்ற ஒருத்தவர் வந்து காப்பாத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் இருந்தா தீர்ப்பு வந்து அங்கிருந்து வந்தோடனே இதை பரப்புறதுக்கு தமிழ்நாட்டுல நிறைய உடன்பிறப்புகள் வந்து 200 ரூபாயை வாங்கி கொண்டு பரப்பி மகிழ்ச்சியாக இருப்பாங்க இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஜனநாயக ஆட்சி என்பது அவர் முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் கிடையாது, அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன வார்த்தைன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்க தாத்தா தான் ஆரம்பிச்சாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தை என்பது அவருக்கு தெரியவில்லை. இந்த அயோக்கியத்தனம்ன்றதுக்கு வந்து சொல்லுவதற்கே முதல்ல வந்து மன்னிப்பு கோருகிறேன், இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. ஆனால் அவர் சொல்லுவதை பார்த்தால் அப்படிதான் சொல்ல தோன்றுகிறது. காரணம் என்னன்னா, 1949 இவர் பிறந்திருக்க கூட மாட்டார். 1949ல யாரு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிச்சாங்கன்னு ஹிஸ்டரி இருக்கு. இவங்க புதுவிதமான விஷயங்களை வந்து பொதுமக்கள்கிட்ட பரப்பணுன்ற விதத்துல தான் தாத்தா தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத பேச்சோட பேச்சா அப்படியே ஒரு வார்த்தையை விட்டுட்டு போறாங்களே, இது வன்மையா கண்டிக்கிறோம். நாங்க வந்து பிஜேபி வந்து அவர்களுக்கு எதிராக தான் இருக்கிறோம். ஆனா கட்சி இந்த அரசியல் பண்றது சரிதான், ஆனால் உண்மையை வந்து திரிச்சு கூடுறத வந்து என்னைக்குமே ஏற்றுக்க முடியாது. இந்த மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க. இது உண்மையா வந்து நாங்க சொல்றோம். 1949ல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சிருவ திரு அண்ணாதுரை, அவங்களோட சேர்ந்து இன்னும் 27 பேர், மொத்தம் 28 பேர் அதுல சைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரு அண்ணாதுரை அவர்கள் கூட சேர்ந்து ஒரு 4 பேர் இன்னும் இருக்கிறாங்க. அவங்கதான் இதுல முதன்மையானவர்கள். அதுல இவங்க தாத்தா பேர் வரல. அதை கையெழுத்து போட்ட 28 பேர்ல இவங்க தாத்தா பேர் இல்ல. இவங்க தாத்தா எதுல இருந்தாரு, எப்படி இருந்தாருன்னு அப்ப இருந்தவங்களுக்கு தெரியும். இப்ப இருந்தவங்களுக்கு ஒரு சில டாக்குமெண்ட் எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும். இவங்க வரலாறையும் படிக்கிறது இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற தங்களுடைய முன்னோர்களையும் படிக்கிறது இல்ல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் இது எங்க ஊரு, எங்க சொத்து, இது என் தேசம், இது என்னுடைய கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறதுல இது ரொம்ப நாளைக்கு இந்த வாதம் நிலைக்காது. ரொம்ப நாளைக்கு இப்படியே பேசிக்கிட்டு போனா மக்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க. முத வரலாற படிங்க, திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்தது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுக. நீங்க வந்து கலைஞர் அவர்கள் திரு அண்ணாதுரை அவரிடம் ஒரு அமைச்சராக இருந்தவர். அவர் இத்தனைக்கும் துணை முதல்வராகவோ கிடையாது. அவரிடம் அவர் வந்த பிறகு அவரிடம் இருந்து கட்சியை கைப்பற்றி கொண்டார். அதுவும் தந்திரங்களை செய்து கைப்பற்றி கொண்டார். நேர்மையான எதுவுமே நடக்கல இது வரைக்கும் உங்க இதுல. அப்படின்ற பட்சத்துல நீங்க இப்படி ஒரு பொய்ய அப்படியே, ஒரு உண்மையை அப்படியே, அதாவது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்குதுன்னு சொல்லுவாங்களே, மறைக்க முற்படுற இது எல்லாருமே கேள்வி கேட்டுருவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்க பேசுறத அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மேம், இந்த நிலையில் முதல்வர் வந்து நிதி ஆயோக்ல கலந்துக்கிறதுக்காக டெல்லி போயிருக்காரு. கடந்த 3 வருடங்களாக புறக்கணித்தவர் இந்த நிலையில் டெல்லிக்கு போயிருக்காரு. இதில் உங்கள் கருத்து என்ன மேம்?
கடந்த 4 வருடங்களாக அவர் வந்து டெல்லிக்கு இது சம்பந்தமா நிதி ஆயோக் சம்பந்தமா போகல. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஏன் இந்த வருஷம் போயிருக்கிறாரு அப்படின்னா அடுத்த ஒரு கேள்வி வருது. நிதி ஆயோக் சம்பந்தத்துல வந்து இவர் வந்து சில போய் திரு பிரதமர் அவர்களை வந்து சந்திச்சு பேசுற மாதிரி புகைப்படம்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவரை தனியாக சந்திக்கிறதுக்கு நேரமும் கேட்டதாக ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, ஒருவேளை 2026 நோக்கி இவர் வந்து நடைப்பயணம் போடுறதுக்கு மக்கள் மத்தியில ஒரு இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து நாம நேரா பேசிட்டு வந்து சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாரோ என்னன்னு தெரியல. அவர் வந்து அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு, நிதி ஆயோக் மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வந்து 2-3 ஸ்டேட்மெண்ட் கூட விட்டாரு. அதுல வந்து என்கிட்ட வந்து அதாவது வெள்ளை கொடியும் இல்லை, அவர் போட்டிருக்கிற காவி கொடியும் இல்லை. இது எந்த அர்த்தத்தை குறிக்கிறது அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை, எதிர்ப்பு அரசியல் 4 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு. இப்பதான் முதல்வருக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது நிதி ஆயோக் கூட்டம்னா என்னன்னு தெரியுமா, தெரிய வந்திருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் போதே அடுத்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டார். என்ன ஸ்டேட்மெண்ட்? அதான் வெள்ளை கொடியும் இல்லை, அவர் வைத்திருக்கிற காவி கொடியும் என்னிடத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் தனம், முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வித்தை. அங்க போய் வந்து இந்த நிதி ஆயோக்கு சம்பந்தமா ஏதாவது அவர் வந்து தெரிஞ்சிட்டு போயிருக்காரா அப்படின்னா அதுவும் கிடையாது. முதல்ல இந்த நிதி ஆயோக் வந்து 1950ல வந்து திரு நேரு அவர்கள் வந்து ஆரம்பிச்சு வச்சது. அந்த ஆரம்பிச்சு வச்ச அந்த கமிஷன் என்ன செய்யும், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் என்ன தேவைப்படும் அப்படின்றத சிந்திச்சு செயல்படுத்தி பிசிக்கல் பாலிசியா மானிட்டரி பாலிசியா வந்து கொண்டு வரும். இந்த பிசிக்கல் பாலிசி எங்க வருதுன்னா சென்ட்ரல்ல இருந்து எமர்ஜ் ஆகுது. அப்போ வந்து டாப் டு பாட்டம் அந்த கான்செப்ட்ல இருந்தது. இது வந்து 2014 திரு மோடிஜி அவர்கள் கவர்மெண்ட்ல பாரத பிரதமரா பதவி ஏற்றுக்கொண்ட பிறகு 2015 இந்த நிதி ஆயோக் வந்து ஒரு இது பேனலை கொண்டு வராங்க. இங்க இருந்து என்ன ஆகுதுன்னா அந்தந்த மாநிலங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அவங்களும் வந்து பேசக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் அமையுது. முக்கியமா வந்து ஒரு தேசத்துல நம்மளை போல எல்லா மாநிலங்களும் இணைஞ்சிருக்கிற இந்த தேசத்துல மத்திய அரசும் மாநில அரசுகளும் இணைஞ்சு செயல்பட்டா நிறைய விஷயங்களை இந்தியா சாதிக்கும்ன்ற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஒரு நிதி ஆயோக்குன்ற ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிதி ஆயோக்கை 4 வருஷமா பயன்படுத்த நமது முதல்வர் 5வது வருஷத்துக்கு போய் சில கோரிக்கைகளையும் வச்சிருக்காரு. என்ன கோரிக்கை? எனக்கு விமான நிலையம் வேணும், இன்னும் 3 இதுல வந்து மெட்ரோ எனக்கு கொடுக்கணும், அது போக ஒரு மருத்துவமனை கோயம்புத்தூர்ல கேட்டிருக்காரு, இப்படி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை, இப்படி வந்து ஒரு சில இது ரெக்வஸ்ட வச்சது மட்டும் இல்லாம 2500 அந்த கல்வி நிதின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டிருக்காரு. நான் கேக்குறேன், இவங்க 4 வருஷமா போகாதவங்க இன்னைக்கு போய் இத்தனையும் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த இத்தனை விஷயங்களும் இது நாள் வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் முன்னெடுக்காம வச்சிருக்கிறாங்க. எதுக்கு இவர் தனியாக போய் வைக்கணும்? ஒண்ணு கரெக்டா வந்து ஸ்டாண்ட் எடுக்கணும். இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் 2026 நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு சில காய்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது மத்திய அரசை எப்படியெல்லாம் நாம் எதிர்மறையாக பேச முடியும்ன்றதுக்காக இது ஒண்ணு. இன்னொன்னு, அவர் மோடிஜி அவர்கள் இவங்களுக்கு வந்து இடி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒத்து வரலைன்னா அவரை எப்படியெல்லாம் எதிர்க்கிறதுக்கு நாம வந்து கையாளலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவங்க கூட இருக்கிறவங்க சொல்லி கொடுக்குறாங்க போல். இப்படிதான் நான் வந்து பாக்குறேன். இதனால ஒண்ணுமே கிடையாது. இவர் போயிருந்தா கூட, போய் இத்தனை விஷயங்களையும் சொன்னா கூட மத்திய அரசு ஏற்கனவே அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இவர் போய் ஒரு ஸ்டேட்டோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறது இந்த 4 வருஷத்தை விட்டுட்டு 5வது வருஷம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற கதையில தான் போய் உட்காந்துருக்காரு. இது அதனால வந்து இது வந்து அவருடைய பர்சனல் விஷயத்துக்காக போயிருக்கிறாருன்னு ஒரு சைடு நம்ம கணிச்சா கூட இதுல 2026ஓட உள்நோக்கம் இருக்கு, நிறைய இருக்கு. இப்ப அதனாலதான் வெளியே வந்து, அதாவது அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வெளியே வந்து ஒரு எதிர்மறையான கருத்து, மோடியை எதிர்க்கிறதுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிட்டார். என்கிட்ட அப்படிலாம் கிடையாது, நாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க அவருக்கு நிறைய எதுவுமே சொல்லல, என்னுடைய தமிழ்நாட்டோட கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கேன், செஞ்சு கொடுத்தா சரி, செய்யலைன்னா நாங்க இன்னும் எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரிதான் அவருடைய பேச்சும் செயலும் அமைஞ்சிருக்கு. சோ இதுதான் நான் வந்து இந்த விஷயத்தை இப்படி பாக்குறேன்.
இந்த விஷயத்துல நீங்க இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. பட் சீமான் அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா vijay அவர்களாக இருக்கட்டும், முதல்வர் வந்து அங்க போய் நம்மளுடைய பிரதமர் அவர்களை பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்கு, திமுக பாஜக ஒரு கூட்டணி இருக்கு, திமுகவும் பாஜகவும் இணைந்தே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இதில் உங்கள் கருத்து என்ன மேம்?
திரு vijay அவர்களும் சரி, அண்ணன் திரு சீமான் அவர்களும் சரி, அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து, அவர்களுடைய கட்சியின் கருத்தாக அது இருக்கட்டும். ஆனால் ஒரு மத்திய அரசாக இருக்கட்டும், அது தமிழ்நாட்டுக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அது மத்திய அரசு தமிழ்நாடுக்கு எதிராக இருந்தாலும், அதாவது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட வேண்டும். மத்திய அரசின் கீழே தான் இந்த தமிழ்நாடும் வந்திருக்கிறது. இவர் எதிர்கட்சி என்பதற்காக தமிழ்நாடை வந்து தனியா பிரிச்சு விட மாட்டாங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து திரு vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது முழுக்க முழுக்க அவங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு நட்பு இன்னமும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நட்பு என்பது வேற, கட்சி ரீதியா கொள்கை ரீதியா கொள்கை ரீதியாக வேறுபடுவது என்பது வேற. மத்திய அரசு நமது மாநில அரசு கொள்கையோட வேறுபட்டிருந்தாலும் வேறுபாடு பார்க்காமல் மத்திய அரசிடமிருந்து தன்னுடைய மாநிலமான தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரை வரவழைத்து அவருக்கு மரியாதை செலுத்துவது மத்திய அரசின் கடமை. இததான் வந்து மத்திய அரசு செஞ்சிருக்கு. தமிழக முதல்வர் அவர்கள் 4 வருஷம் போகாம 5வது வருஷம் இந்த election ஐ ஒட்டி போயிருக்காருன்னா நிதி ஆயோக் கமிஷனுக்கு ஒரு மரியாதை கொடுத்து போயிருக்கிறாருன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அவர் வந்து எந்த நோக்கத்துல போயிருக்காருன்றது இன்னும் போக போக நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஆனால் இருந்தாலும் அதை ஒரு மதிச்சு, மத்திய அரசை மதிச்சு அவர் போயிருக்கிறார். நிச்சயமாக எல்லா முதலமைச்சர்களும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொள்ளணும். ஆனா இதுல 3 பேர் கலந்து கொள்ள, திரு மம்தா பானர்ஜி அவர்கள் உட்பட 3 பேர் கலந்து கொள்ள, அவங்க வந்து நேரடியாவே எதிர்க்கிறாங்க, அது வேற விஷயம், அதை விட்டுருவோம். இப்ப நமது தமிழக அரசு வந்து போயிருக்கிறது நம்மளுடைய பங்களிப்பை நாம மத்திய அமைச்சரவையில மத்திய அமைச்சர்கள் மத்திய அமைச்சர்கிட்ட இருந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவை, எங்களுக்கு தேவைன்றத சொல்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா அது அமைஞ்சிருக்கு. அவங்க மத்திய அமைச்சரவையில இருக்கிறவங்க பிஜேபியா இருந்தாலும், கொள்கை வேறுபாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் வேறுபாடாக இருந்தாலும் போயிருக்க வேண்டியது நம்ம தமிழக அரசின் கடமை. அந்த கடமையை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கு. இதுல வந்து அரசியல் அதாவது உள்நோக்கம் வச்சு நட்பு இன்னும் போகுது, இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறது வந்து ரெண்டாம் தரமா தான் நான் நினைக்கிறேன். அதை வந்து பத்தி பேசுறதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. நம்ம தமிழக அரசு போய் அதனுடைய கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கு, வரவேற்கத்தக்கதுதான்.
தாவேக்காவிலிருந்து விலகிய ஒரு நிர்வாகி vaishnavi என்பவர்கள் வந்து இந்த தவெகவும் பாஜகவும் ஒரே போலதான் இருக்கு, அதனாலதான் நான் தாவேக்கால இருந்து விலகி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அவர்களுக்கு வயது வந்து மிக குறைவு. அரசியல் என்பது மிக பெரிய ஒரு நாட்டை ஆளக்கூடிய, நாட்டை ஆள்வதற்கு சிந்திக்கக்கூடிய, பலதரப்பட்ட விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு மிகப்பெரிய அரசு எந்திரம். அவருக்கு வந்து இன்னும் படிக்கக்கூடிய, அதாவது அரசை பற்றி, அரசியல் அமைப்பை பற்றி, நாட்டை பற்றி, தன்னுடைய சமூகத்தை பற்றி எதுவும் தெரியாமல் எனக்கு பேரு கிடைக்குது, எனக்கு வந்து இது மூலமா நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு குறுக்கு புத்தியில சேர்றவங்க தான் இந்த காலத்துல ரொம்ப அதிகம். இப்ப சின்ன வயசுல, அதாவது ஒரு 21 வயசுல ஒருத்தவங்க அரசியலுக்கு வராங்கன்னா, ஒண்ணு அவங்க அந்த பேக்ரவுண்ட்ல அவங்க அரசியலை படிச்சுக்கிட்டே வந்திருப்பாங்க சின்ன வயசுல இருந்து. அப்படி ஒரு சில பேர்லாம் இருக்கிறாங்க. ஆனால் பொதுவாக எல்லா இளைஞர்களும் அரசியலுக்கு வருவது என்பது மிக மிக நுணுக்கமா நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு இளைஞர்கள் தான் எதிர்கால இந்தியா. ஆனா அந்த இளைஞர்கள் சரியாக வழி நடத்தப்படாவிட்டால், அந்த இளைஞர்கள் வந்து தன்னை சரியாக செதுக்கிக் கொள்ளாவிட்டால், நல்லது கெட்டது எதுவுமே தெரியாவிட்டால் நிச்சயமாக அவர்களுடைய எதிர்காலம், அதாவது அந்த இளைஞர்களுடைய எதிர்காலம் முதல்ல வந்து குளறுபடியாகும். அப்படி இப்ப வந்து தாவைக்கால இருந்து விலகி வந்த அந்த ஒரு சிறுமின்னு தான் சொல்லணும். 25 வயசு பெரிய வயசுலாம் கிடையாது இந்த காலத்துல. அந்த சிறுமிக்கு வந்து புரிதல் இல்லை. ஒரு இடத்துல இருந்து அங்க என்ன நடக்குது அப்படின்றத கூட தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இன்னும் அவங்க பின்னணியெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய அம்மா திமுகல வந்து மகளிர் அணி பொறுப்புல வந்து இருக்கிறாங்க அவங்க மாவட்டத்துக்குள்ள. சோ அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு பேருமே வந்து senthil balaji அவர்களுக்கு வந்து மிக நெருங்கிய நட்புல இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய தெரியுது. ஆக மொத்தம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசியல் என்பது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையை வீணாக்குகிறார்கள். அது ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே ஒருத்தவங்க இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னா வாழ்க்கையை படிங்க. வாழ்க்கையில அதாவது நீங்க கடந்து வந்திருப்பீங்க, வாழ்க்கைய படிச்சுட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு என்னால எதையும் பேர் பண்ண, ஏன்னா அரசியல் என்பது நல்லது கெட்டது அனைத்தையும் கடந்து வரக்கூடிய ஒரு இது. அதுவும் இந்த காலத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை படிச்சாலே அங்க எப்பேற்பட்ட மகா ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஈஸியாக தெரியும். அதெல்லாம் படிச்சு பார்த்தாலே அவர்கள் அரசியலை வேணாம் என்று சொல்லிவிட்டு ஓடி விடுவார். ஒரு அறம் சார்ந்த அரசியல் இது வரைக்கும் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்களான்னா கிடையாது. தவெகவை பொறுத்தளவுக்கு இப்பொழுதுதான் ஒரு வயசு முடிஞ்சு அடுத்த ஆண்டுல வந்து அடியெடுத்து வச்சிருக்கு. அங்கே வந்து அந்த நிறுவனர்கள் அனைவரும் தவெகவை சேர்ந்த தலைவர் உட்பட எல்லாருமே வந்து இன்னும் நிறைய படிக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறாங்க. சேர்ந்த உடனே ஒரு கட்சியில சேர்ந்த உடனே இந்த கட்சியில இப்படி நடக்குது, பாஜகவை சேர்த்து விமர்சனம் பண்றாங்களே, இது அவங்களுக்கு உள்ள புரிதல் இல்லை, யாரோ சொல்லி கொடுத்து வர்றது. எடுப்பாடு, அதாவது எடுப்பார் பிள்ளைன்னு சொல்லுவாங்களா, அவர் யாரோ பேச்ச கேட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து அவங்களுக்கு பேரையும் புகழையும் வாங்கி தரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பொழுது அவங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு சூழல் அமைஞ்சாலும் அது நிரந்தரம் இல்லை என்பதை அவங்க புரிஞ்சுக்கிறணும். அதனால அவங்களுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும்ன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசியல்ல வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல சொல்வார் பேச்சை கேட்டுட்டு இப்படி பண்ணிட்டாங்கன்னா, பாஜகவை பொறுத்தளவுக்கு 70 வருடத்துக்கு மேல, அதாவது ஜனசங்கத்துக்கு முன்னாடி இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா அப்பேற்பட்ட பாரம்பரியமான கட்சி. தவெக 1.5 வருஷம் மேக்சிமம் சொல்ல போனோம்னா அப்பேற்பட்ட கட்சி. அதுல தலைவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா எல்லாருமே அதுல டிராவல் பண்றவங்கள 1.5 வருஷம் தான் நம்ம சொல்ல முடியும். இப்பேற்பட்ட ரெண்டையும் கம்பேர் பண்ணி பேசுறது அந்த புரிதல் அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இவர்கள் அரசியலுக்கு வந்து இந்த நாட்டை என்ன செய்ய போகிறார்? மேலும் எடுத்துட்டு தான் போவாங்க. அதுக்கு என்ன பொறுத்தளவுக்கு தரமான அரசியல் அமைப்பை படிங்க, அரசியல் கட்சிகளை படிங்க, ஒரு கட்சியில நல்லதோ கெட்டதோ இணைஞ்சு செயலாற்றுங்க, நீங்க திறமையா வாங்க, நீங்க அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுங்க அப்படின்றதுதான் என்னது. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு தாவேக்காவில இருந்து விலகி வந்து திமுகவுக்கு போகணும்னா அந்த சிறு குழந்தையின் அரசியல் புரிதல் என்பது அர்த்தமற்றது, விவரமே புரியாத ஒரு குழந்தை, அதை அரசியலாக்குவது தேவையில்லாத ஒரு செயல். அவ்வளவுதான்.
Thank you ma'am. இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையாகவே பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி. Thank you.